இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி திருக்கூடலூர். உங்களுக்கே புரியும், சுலபமான பதிகம் புரியும் பாருங்க. தாம் தம் பெருமையறியார் தூதுவேந்தற்காய வேந்தர் ஊர் போல் காந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. தாம் தம் பெருமை அறியார். பெருமாளுக்கு தன்னோட பெருமை தெரியாதுன்னு சொல்றார் ஆழ்வார். ஏன்னா தூதுவேந்தற்காய வேந்தர் ஊர் போல், கழுத்தில் டோக்கனை போட்டுன்னு நான் ஒரு தூதன்னு போனார் அப்படின்லாம் பெரியவா எழுதியிருக்கா. கழுத்தில் கட்டி விட்டுருந்தானா இவன், நான் தூதன் கிருஷ்ணன் சண்டை போட வரல அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு கயிறு கட்டி விட்டுருந்தா அப்படின்லாம் க விஷுவலைஸ் பண்ணியிருக்கான். அவ்வளவு சுலபன் ஒன்று தன்னோட பெருமை அறியாமல் இப்படி போயிருக்கார். ஆனால் ஒரு விசேஷமாக என்ன இருக்கிற பாருங்க, தூது வேந்தற்காக வேந்தர் ஊர் போல். ஆனால் அவனே வேந்து தான், அவனோட ஊர் போல், அவனோட ஊர் போல் இருக்கே இது அப்படின்னு அர்த்தம் புரியுது. ஒன்றும் கஷ்டம் இல்லை. தாம் தம் பெருமையறியார் தூது வேந்தற்காய வேந்தர் ஊர் போல் காந்தள் விரல் மென்கலை நன்மடவார். செங்காந்தள்னு ஒரு பூவான், அந்த பூ மாதிரி இருக்குமா அவளோட விரல்லாம். வெண்டைக்கான்னு சொல்லுவான், லேடிஸ் ஃபிங்கர்னு இப்போ சொல்கிறோம். அப்போ செங்காந்தள்ங்கிற பூ சொல்லியிருக்காங்க. காந்தள் விரல் மென்கலை நன்மடவார், அழகான உடுப்புகளை அடைந்திருக்கிறார்கள். மென்கலைன்னா ரொம்ப ரசித்து தங்களை அலங்காரம் செஞ்சிருக்கான்னு புரிஞ்சுக்கோ. மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. அவரோட கூந்தல்லேருந்து வாசனை வந்துட்டே இருக்குமா அந்த ஊரம். புரிஞ்சுங்களா? சேர்ந்து படிக்க முடியும், கஷ்டம் இல்லை. தாம் தம் பெருமையறியார் தற்காய வேந்தர் ஊர் போல் காந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. செருந்தின் திமிரேறு உடைய பின்னை பெருந்தன் கோலம் பெற்றார் ஊர் போல் நருந்தன் தீந்தேன் உண்டபண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. செருந்தின் திமிலேறு உடைய, அந்த இவனை கண்ணன் அடக்க வேண்டிய ஏழு விருது எருதுகள் வந்தன, அதனுடைய திமிருகள் எல்லாம் உடையும்படியாக எழுதியிருக்கார். உடையாங்கிறது உடைக்கிறதுன்னு அர்த்தம், அப்படியே எழுதியிருக்கார். அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். புரிஞ்சா? என்ன எழுதியிருக்கார் பாருங்க, செருந்தன் திமிலேறு உடைய, அவைகள் உடையும்படியாக. எருதுகளை அடத்தது வேற விஷயம், முதல்ல இந்த திமிரை அடைக்கிறது, திமிலை அடைக்கிறது அதான் முக்கியம். செருந்தன் திமிரேறு உடைய பின்னை பெரும் தன் கோலம், நப்பின்னையை பெறுவதற்காக அவன் ஒரு கோலம் பூண்டான், அதான் அவனை பெருந்தன் கோலம்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுடா? நப்பின்னை பெருந்தன் கோலம் பெற்றார் ஊர் போல். அந்த கோலம் மாத்திரம் இல்லை, நப்பின்னையும் அடைந்தான் பெற்றார் ஊர் போல். அர்த்தம் புரியுது.
செருந்தன் திமிலேர் உடைய பின்னை பெருந்தன் கோலம் பெற்றார் ஊர் போல் நருந்தன் தீந்தேன் உண்டவண்டு. அதான் அர்த்தம் சொல்லணுமா சொல்லுங்க. நருந்தன் தீந்தேன் உண்டவண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. நல்ல தேனை குடிச்ச வண்டு குறிஞ்சிங்கிற ராகத்தை பாடுறது, அவ்வளோதான், வேற ஒன்று சிந்து படிக்கலாமா? செருந்தன் திமிலேர் உடைய பின்னை பெருந்தன் கோலம் பெற்றார் ஊர் போல் நருந்தன் தீந்தேன் உண்டவண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. பிள்ளை உருவாய் தயிருண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ளனாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. பிள்ளை உருவாய் தயிருண்டு. கிருஷ்ணனை சொல்றார், உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. அடியேன் உள்ளம் புகுந்த, என்னுடைய உள்ளத்தை புகுந்த ஒருவர். திருப்பி அந்த ஒருவன் ஒருவர்லாம் புரியும். அத்விதீயமானவன், இவனுக்கு இணையானவன் ஒருவரும் இல்லைங்கிறது தான் ஒருவன். ஆழ்வார் எழுதுகிற ஒருவர்லாம் அதுதான். அந்த ஒருவர் ஊர் போல் கள்ளனாரை வயலுள், திருட்டா திருட்டியா நாராது, அது வந்து மீன் மீன் பிடிக்க வரதான். கள்ளனாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே தான் அர்த்தம் சொல்ல தேவை இருக்க பாருங்க. கள்ள கள்ளன் தான், அது கொள்ளதான் செய்யும் அப்படின்னு ரொம்ப படிக்கலாமா? பிள்ளை குருவாய் தயிருண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ளனாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. கூற்றேர் குருவின் குரலாய் நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர் போல் சேற்றேர் உழவர் கோதை போதுதூண் போலை போதூன் கோல் தேன் முரலும் கூடலூரே. கூற்றேர் குருவின் குரலாய், அதாவது கூற்ற கூற்றும்படியாக சொல்லும்படியாக அப்படின்னு அர்த்தம். அது வர்ணிக்கும்படியான அழகான குரலாய். வாமனன் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பான், பார்க்க சந்தர்ப்பம் இல்லை. அதனால் கூற்றேர் குருவின் குரலாய் அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கதிதகான்னு ஒரு திருநாமம். கதிதகா என்றால் பேசப்படுபவன், விதவிதமாக பேசப்படுவன் சுவாமி. பெருமையாக பேசுகிறவாளும் இருக்கா, திட்டுறவாளும் இருக்கா, அதுதான் கதிதகா. அதே தான் இந்த கூற்றேருங்கிற அதுக்கு அர்த்தம் பண்ணிக்கணும். சொல்லத்தகுந்த, பேசத்தகுந்த, விதவிதமாக பேசத்தகுந்தன்னு அர்த்தம். கூற்றேர் குருவின் குரலாய் நிலம் நீர் ஏற்றான், நிலத்தை நீர் கொண்டு ஏற்றான் அர்த்தம். அந்த காலத்தில் இந்த அக்ரிமெண்டெல்லாம் கிடையாது. அந்த இதுல தண்ணி விட்டான்னா தானம் பண்ணிட்டு தான் அர்த்தம், வந்துட்டு போய் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த நிலம், இந்த நீரேர் நீரேற்றுதல்ங்கிறது அதான் அர்த்தம், அதான் அக்ரிமெண்ட் அந்த காலத்தில். நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர்போல் சேற்றேர் உழவர் கோதை போதூன் கோதை போதூன் கோல் தேன் முரலும் கூங்கூடலூரே. இது கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க.
வயல்ல உழவர்கள் உழறாங்க, அவளுக்கு குடுமி இருக்கு, அவ அவ குடுமியில் பூ இருக்கு. அந்த பூ அதான் இந்த இடத்துல இருக்கிறது. சேற்றேர் உழவர் கோதை போது போதுவோன். அவ குடுமியில் வச்சுட்டு இருக்கிற பூ இருக்கு பாருங்க, அதை சாப்பிட்றதுக்கு ஒரு வண்டு வருது. இதெல்லாம் ஒரு கற்பனை. கோதை போதுவோன் கோல் தேன் முரலும். அதை சாப்பிட்ட தேன்கிறது இங்கே ஒரு வண்டை சொல்கிறேன். அழகான வண்டுகள் அது, அது முரலும் சத்தம் போடும் கூடலூரே. செடியில் இருக்கிற பூ சாட்டில் தானே சாப்பிட்டா போறாதா? அவ்வளவு வண்டு இருக்குது, அவ்வளவு பூ இருக்குது. இவா தலையில் இருக்கிற பூலையும் ஒரு தேன் இருக்குங்கிறது அதெல்லாம் பெரிய கற்பனையில் போய்ட்டுருவோம். உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. சேற்றேர் உழவர் கோதை போதோன் கோல் தேன் முலரும் முரலும் கூடலூரே. படிக்கலாமா? கூற்றேர் உருவின் குரலாய் நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமானூர் போல். சேற்றேர் உழவர் கோதை போதூன் கோல் தேன் முரலும் கூடலூரே. தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல். வண்டல் அலைகுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. தொண்டர் படவ சுடர் சென்று அணவ. இது திருவிக்கிரமாவதாரத்தை சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. பெருமாளுடைய கால் அப்படி மேலே போயிட்டே இருக்கு. நாம நம்ம படிச்சிருக்கோம் திருநெடுந்தாண்டகத்தில் கூட, உண்முதியில் புனல் உருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரு சீர் அவனன் உள்ளத்து எண்மதியும் கடந்தண்ட மீது போகி அப்படியே போவார். அப்படியான மேலே போயின்னு இருக்காது. சுடர் சென்றானவன்னா சூரியன் தாண்டி போகிறதுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்கிறவா செவிச்சுட்டு இருக்கா பெருமாளை, இது கால் மேலே போயின்னு இருக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரியுதா? அன் தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும். அப்படிப்பட்டவன் வைகுந்தத்தில் இருக்கிற அண்டத்து அமரும் அடிகளூர் போல். அடிகள் நம்முடைய பெருமான் திருவடியை உடைய சுவாமி அடிகளூர் போல். வண்டு அல வண்ட வண்டல் அலையுள் கண்டை கெண்டை மிளிர. இந்த வண்டல்னா என்ன, கொஞ்சம் நிறைய மணல் சேர்ந்திருக்கிற ஒரு ஜலம், அதில் கெண்டை மீன் இப்படி ஆடிட்டு இருக்கு. அதனோட உல உடம்புலேருந்து ஒரு அதில் ஒரு பிரகாசிக்கிறது அந்த சிமில்லாம் புரிஞ்சல, ஒரு பளபளன்னு இருக்கும் பாருங்க, அது மிள அது மாதிரி மிளிருது. கற்பனை பண்ணிக்கோங்க, தண்ணியில் ஜ மீன் இருக்குது, தண்ணி இல்லை, அது ஒரு நிறைய மண் சேர்ந்த தண்ணி, அதில் அப்படி ஆடுறது, அதுலேருந்து லைட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது, அதான் மிளிரும். கற்பனை பண்ணிக்கணும் நீங்கள். வண்டல் அலையுள் கண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. மேலே இருக்கிற மேகம் பார்க்கறது, அடே டே மின்னல் அடிச்சுன்னு இருக்கு, இப்போ நம்ம டேர்ன், நாம் இடி இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டல் கற்பனை பாருங்க. இது பெரியவா எழுதியிருக்க அர்த்தம் இப்படி. கீழே இருக்கிற மீன் பளபளக்கிறது, மேலே இருக்கிற மேகம் மின்னல் அடிச்சுன்னு இருக்கு, நாம் இடிக்கணும் இப்போ அப்படின்னு அதிர்றது. ஒன்றுபுள் கற்பனை. இதான் அர்த்தம் இந்த பாசுரத்தில். கொன் பண்டல் அலைகுள் கொண்டை கொண்டை மிளிர கொண்டல் அலரும் அது கொண்டல் அதிரும் கூடலூரே. படிக்க முடியுமா? கொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரரும் அடிக்கொள்வூர் பண்டல் அலைகுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. அஞ்சு.